நகரம்பட்டியில் வாளுக்கு வேலி அம்பலம் சிலைக்கு பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு. சுப்பிரமணியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வால்கோட்டை நாடு நகரம்பட்டியில் சுதந்திர போராட்ட தியாகி வாளுக்கு வேலி அம்பலத்திற்கு தமிழக அரசு சார்பில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு இருந்த வெண்கல சிலையை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் மற்றும் அமைப்பு தலைவர்கள், நிர்வாகிகள் என அனைத்து தரப்பினரும் நிறுவப்பட்டுள்ள திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு. சுப்பிரமணிய நிர்வாகிகள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நகரம்பட்டியில் வாளுக்கு வேலி அம்பலம் சிலைக்கு பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு. சுப்பிரமணியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வால்கோட்டை நாடு நகரம்பட்டியில் சுதந்திர போராட்ட தியாகி வாளுக்கு வேலி அம்பலத்திற்கு தமிழக அரசு சார்பில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு இருந்த வெண்கல சிலையை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் மற்றும் அமைப்பு தலைவர்கள், நிர்வாகிகள் என அனைத்து தரப்பினரும் நிறுவப்பட்டுள்ள திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு. சுப்பிரமணிய நிர்வாகிகள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நகரம்பட்டியில் வாளுக்கு வேலி அம்பலம் சிலைக்கு பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு. சுப்பிரமணியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வால்கோட்டை நாடு நகரம்பட்டியில் சுதந்திர போராட்ட தியாகி வாளுக்கு வேலி அம்பலத்திற்கு தமிழக அரசு சார்பில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு இருந்த வெண்கல சிலையை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் மற்றும் அமைப்பு தலைவர்கள், நிர்வாகிகள் என அனைத்து தரப்பினரும் நிறுவப்பட்டுள்ள திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு. சுப்பிரமணிய நிர்வாகிகள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.